இப்படி ஒரு தடவை fish fry செஞ்சு பாருங்க, அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல சஜ்ஜன் ப்ரெஸ் விலாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஏழு பல்லு போல் பூண்டு, அது கூட முழுசாக கட் பண்ணி வச்சுருக்க நாலு வெங்காயம் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது இல்லாமல் உங்களோட ஃபிஷ் ஃப்ரையோட டேஸ்ட்டை தூக்கலாக தூக்கி கொடுக்கும். இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகா பொடி சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப காரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒன்றரை கிலோ அளவுக்கு மீன் எடுத்திருக்கேன், அதனால இவ்வளோ சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றாமல் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீன் எடுத்துக்கோங்க. நான் வவ்வா மீன் எடுத்திருக்கேன். இந்த மிக்சரை எல்லாத்தையுமே அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அஞ்சு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ரெண்டையும் எடுத்து வச்சு ஒன்றா இது கூட சேர்த்துக்கிறேன். மசாலா பிசைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவு போட்டு பிசைஞ்சிங்கன்னா மசாலாவும் நல்லா கோட்டாவும் இந்த லேயரும் வந்து உங்களுக்கு நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வரும். இப்போ வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேனில் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணுறேன்றதுனால அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி செஞ்சு பேனில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு லெஃப்ட் ரைட்டு திருப்பி இறக்குனீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் fish fry ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சஜியன் ஃப்ளஸ் vlog follow பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.